அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா ஆதி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். இந்த ஆதி மாதத்துல சூரிய பகவானவர் கடக ராசியில சஞ்சரிக்கும் போதுல என்னென்ன மாற்றங்கள், அதுவும் இல்லாம தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்ப நிலை. தட்சிணாயன காலகட்டம்னா சூரியன் வடகிழக்குல இருந்து தெற்கு நோக்கி பயணிக்கிற நேரம், தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற நேரம். இந்த தென்கிழக்கு நோக்கி பயணிக்கிற காலத்தை தான் நம்ம தட்சிணாயன காலம் அப்படிங்கிறோம். இந்த காலகட்டத்துல உலக ரீதியா பூமி குளிரணும், அதாவது தெற்க நோக்கி போகுதுனாவே பள்ளத்தை நோக்கி போகுதுன்னு தான் அர்த்தம். அந்த பள்ளத்தை நோக்கி போகும்போதுல உலகம் குளிர்ச்சியை நோக்கியும் இருளை நோக்கியும் செல்கிறது அப்படிங்கிறத கணக்கு வரும். அந்த கணக்கால எந்தெந்த மாதிரியான மாற்றங்கள் வரும், 12 ராசிகள்ல எந்தெந்த ராசிகளுக்கு சாதகமான தன்மைகளும் எந்தெந்த ராசிகள்ல பாதகமான தன்மையும். இப்ப இருள்னு சொல்லும் போதே உங்களுக்கே தெரியும், சனி புதன் சுக்கிரன் இவங்கெல்லாம் நல்லா பலமா இருப்பாங்க. சூரியன் சந்திரன், அதே மாதிரி சூரியன் சந்திரன் கூட அமாவாசை சந்திரன் பலமாவாரு. சூரியன் நல்லா, சூரியன் புதன் செவ்வாய் குரு இவங்க 3 பேரும் பாதிக்கிற தன்மையில இருப்பாங்க. இந்த பாதிப்புகள் எந்த மாதிரி இருக்கும், ஒவ்வொரு ராசிகளுக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகள் தான். ஆனா சாதகமான நிகழ்வுகள்னு சொல்லப்படுற மகர ராசி, கும்பராசி, துலா ராசி, கன்னி ராசி, மிதுன ராசி, அதே மாதிரி ரிஷப ராசி, இந்த 6 ராசிக்கும் எந்த மாதிரியான உன்னதமான நிலைகளை கொடுக்க போகுது இந்த தட்சிணாயன காலகட்டத்தின் ஆரம்பம். இந்த அடுத்த 6 மாசம் பூராவே தட்சிணாயன காலகட்டம் தான். இந்த தட்சிணாயன காலகட்டத்துல ஆரம்ப காலத்துல யாருக்கெல்லாம் முன்னிலையிலையும் முதன்மை தன்மையும் வகிக்க போகுது அப்படிங்கிறத இப்ப வாங்க பார்ப்போம். சிம்மராசி அன்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்தில் ராசி அதிபதி சஞ்சாரம் செய்கிறார். அப்படிங்கும்போது இந்த மாசம் என்ன ஆகும், நீங்க தேவையில்லாம நிறைய செலவுகளை ஏற்படுத்திக்குவீங்க. செலவு, அதாவது இது செலவுன்னு உங்களுக்கே தெரியும், ஆனா அதை நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. அந்த செலவை நான் பண்ணுனேன், வீண் செலவு, அதுவும் ஆடம்பர செலவா கூட மாறலாம். ஏன்னா 10ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்காருல்ல, தொழிலுக்கு விளம்பரப்படுத்துறேன் அப்படிங்கிற செலவா இருக்கலாம். இல்ல நான் பெருசா பில்டப் அந்த தர்மகர்த்தா லெவல்ல, தர்மகர்த்தா அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கு வந்து குரு வந்துருவாரு. அதாவது நீங்க தான் ஃபோக்கஸ்டு பாயிண்ட், பிக்கஸ்ட் ஆளு, பெரிய ஆளு அப்படின்னு சொல்றதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ. இந்த வடிவேல் கூட ஒரு டைலாக் சொல்றாரு, பில்டப் விடுறதோ பீலா விடுறதோ முக்கியம் இல்ல, நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணாலும், அதாவது நம்ம பண்றது வெளியில தெரியாம நம்ம ஒரு போக்கஸ்டாவே மெயின்டைன் ஆகணும், நம்ம குணம் வெளியில தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ இந்த மாசம் அதெல்லாம் பண்ணுவீங்க தெளிவா. இந்த ஆடி மாதம் முழுக்க முழுக்க ஆன்மீக மாதம் அப்படிங்கிறது ஒரு இயல்பு. இந்த ஆன்மீகத்துல நீங்க போகும்போது மிகப்பெரிய லெவல்ல வரலாம். ராசியில செவ்வாய்க்கு அது இணைவு, ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் வராது. ஆன்மீகம் சார்ந்த பணியில போகும்போது தெய்வ சம்பந்தப்பட்ட காரியங்கள்ல ஈடுபடும்போது மிகப்பெரிய நிலையில வருவீங்க. யாருக்கெல்லாம் ஜனனகால திசையில ஜனனகால ஜாதகத்துல குரு திசையோ குரு புத்தியோ நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் சூப்பரா இருக்கும். அதாவது உங்களோட பேரு ஒரு தலை சிறந்த ஆன்மீகவாதி, இல்ல தலை சிறந்த குரு சம்பந்த ஆசிரியர், இப்ப நீங்க ஆசிரியரா இருக்கீங்க சிம்மராசினர், ஆசிரியர் நல்ல ஆசிரியர்னே பேர் வாங்குவீங்க. சோ இந்த அதே மாதிரி குழந்தை, நல்ல குழந்தையை இந்த நேரத்துல பெற்றெடுக்கலாம். ஆபரேஷன் தான், மாற்று கருத்தே இல்லை. கன்சீவா இருக்கிறவங்க ஆடி மாதத்துல குழந்தை பிறக்க போது அப்படி ஆயிர போதோ இப்படி ஆயிர போதோ பயப்படவே வேண்டாம் சிம்மராசினர். இந்த நேரத்துல உங்களுக்கு தெய்வ கடாட்சம் நிறைந்த குழந்தை பிறக்கும். காரணம் என்ன, செவ்வாய்க்கு எது ராசியிலே இருக்கு, ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கும் போதுல எல்லாமே சாதகமான பலன்களை தர மாதிரி இருக்கும். சகல சௌக்கியத்தையும் கொடுக்குற குழந்தை தான் இந்த நேரத்துல பிறக்கும், குழந்தை சார்ந்த அமைப்புல. அதே மாதிரி ஆசிரியர் பணியில இருக்கிறவங்களுக்கு இந்த நேரத்துல நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கிற மாதிரி, எல்லாருக்கும் கிடைக்காது. உடனே இப்பதான் ஒருத்தர் ஆசிரியர் பணிக்கு போயிருப்பாங்க, உடனே அவங்களுக்கு நல்ல ஆசிரியர் விருது கிடைக்குமா? எக்ஸ்பீரியன்ஸ்டு ஸ்டாஃப் கேதுவாக இருப்பவர்களுக்கு நல்ல ஆசிரியர் விருது கிடைக்கும். அப்ப இப்ப போய் ஜாயின் பண்ணவங்களுக்கு எப்படி இருக்கும்? தேவையற்ற வீண் வாதங்கள், என்ன இவன் ரொம்ப பேசுறான் அப்படிங்கிற மாதிரி உங்களை எல்லாம் பார்ப்பாங்க. அதாவது நீங்க எல்லாம் தெரிந்தவர் போல் உங்களோட சூழ்நிலை நடக்கும். அதனால உங்களுக்கு அவங்க முன்னாடி நீங்க வந்து ரொம்ப சீன் போடுறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களை நினைப்பாங்க, வேற எதுவும் இல்லை, சிம்மராசினரா நினைப்பாங்க. அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறனால இந்த நேரத்துல வெளியூர் பயணங்கள் அற்புதமான பலன்களை தரும். குறிப்பா ஒரு சுற்றுலா மலை சம்பந்தப்பட்ட பகுதிகள், காடு சம்பந்தப்பட்ட பகுதிகள்ல நீங்க இந்த நேரத்துல டூரிஸ்ட் மாதிரி போயிட்டு வரதா ரொம்ப விரும்புவீங்க. வாய்ப்பு கிடைச்சா போயிட்டு வாங்க. அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரிய பகவான் வர்றது வந்து மருத்துவ செலவையும் குறிக்கும், அதையும் மறக்க கூடாது. மருத்துவ செலவுங்கும் முதல்ல எது சார்ந்த மருத்துவ செலவு? சோம்பேறித்தனம். உடம்பே ராசிக்கு 12ல உடம்பே சோர்ந்து போயிருக்கும். என்னடா இந்த வேலையை பார்க்கணுமா, அந்த வேலையை பார்க்கணுமா, இப்படி எல்லாம் நம்ம இருக்கணுமா, இதெல்லாம் செய்யணுமா அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு தள்ளப்படுவீங்க. எதுவுமே உங்களுக்கு புரியாது, எந்த வேலையும் புரியாம புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு அமைப்பு. சோம்பல் அதிகமா இருக்கும், சோம்பேறித்தனத்தை எல்லாம் விட்டுறணும். அதே மாதிரி ராசிக்கு 9 8ஆம் இடத்துல சனி பகவானோட செயல்பாடு வந்து தேவையற்ற வீண் வாதங்களை குறிக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை சீர்குலைகிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அதாவது ராசிக்கு 12ல சூரியன், நீங்க நெகட்டிவ் ஆயிட்டீங்க. ராசிக்கு 7ஆம் அதிபதினு சொல்லப்படுற சனி பகவான் ராசிக்கு 8ல வக்ரமாகிறாரு, அவரும் நெகட்டிவ் ஆயிட்டாரு. சோ ரெண்டு பேர் மேலையும் கடுமையான மிஸ்டேக்ஸ் இருக்கும். ரெண்டு பேர் மேலேயும் நீ தப்பு பண்றேன்னா நானும் அதுக்கு ஈக்குவலா தப்பு பண்றேன், உனக்கு சலிச்சவனா இல்ல உனக்கு சலிச்ச அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச்சு வரணும். ரொம்ப அதாவது பேச்சுவார்த்தையை நிதானம் பண்ணிக்கிட்டாங்கன்னாவே எல்லா பிரச்சனையும் குறைஞ்சிடும். காரணம், புதன் வக்ரமாயி அஸ்தமனமாயி ராசிக்கு 12ல இருக்கும் போது பேசவே தோணாது. பேச்சாலதான் பல பிரச்சனைகளே, பேசாம இருக்கிறது எந்த பாதிப்பையும் உருவாக்காது, எல்லா வகையிலும் நல்ல பலன்களை தரும். அதே மாதிரி நண்பர்களாலோ ஜாமீன் சம்பந்தப்பட்ட அமைப்புகளாலோ கடன் சம்பந்த விஷயங்களை நீங்க தலையிடாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையற்ற கடன்கள் உங்களை அழிக்கும் அப்படிங்கிற விஷயத்துல மறந்துடக்கூடாது, சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மக நட்சத்திரக்காரர்கள், மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை குடும்பம் தாய் தந்தை, கணவனா இருக்கும் பட்சத்தில் கணவன், மனைவியாக இருக்கும் பட்சத்தில் மனைவி, இதுக்கு மட்டும் போக்கஸ் பண்ணுங்க. குழந்தைகள்லாம் நல்லா இருப்பாங்க, எந்த குறையும் இருக்காது அவங்களுக்கு. காரணம் என்ன, ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது செழிப்பமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா குழந்தைகள் வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாவே சிம்மராசி ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் உங்க பையனோ பொண்ணோ உங்களை ஒரு நல்ல நண்பனா பார்ப்பாங்க. அதே மாதிரி பெண்கள் சிம்மராசி தாய்மார்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்க குழந்தைகளும் ஒரு சக தோழர்களா தோழிகளா பார்ப்பாங்க உங்களை. அந்த அளவுக்கு நல்ல க்ளோஸான இணக்கம் வரும் குழந்தைகள் ரீதியா. அதே மாதிரி காதல் சார்ந்த அமைப்பு அற்புதமான யோகத்தை தரும். ஆழ்மன எண்ணங்கள் தெளிவா இருக்கும். இதைத்தான் செய்வேன், இதை செய்ய மாட்டேன் அப்படிங்கிறதுல ஸ்ட்ராங்கா நிப்பீங்க. இன்னும் ஒரு சிலர் பார்த்தோம்னா மக நட்சத்திரக்காரர்கள் நகையே வாங்குவீங்க. சுக்கிரன் 10ஆம் இடத்துல ஆட்சி பலத்துல இருக்கிறனால நகைக்கு முதலீடு கொடுப்பீங்க, நகைக்கு முதலீடு கொடுப்பீங்க, ஆடம்பர காருக்கு முதலீடு முக்கியத்துவம் கொடுப்பீங்க. அதுக்காண்டி செலவு பண்ணுவீங்க. ஆடம்பர கார் வாங்கணும், நகை வாங்கணும் அப்படிங்கிறதுனால பணத்தை போடுவீங்க. அதே மாதிரி பியூட்டி பார்லர் போறவங்க, பியூட்டி பார்லர் இந்த நேரத்துல அதிகமா போனாலும் போவீங்க. மேக்கப் அதிகமா, காஸ்மெட்டிக்ஸ்க்கு அதிகமான செலவு பண்ணுவீங்க. அந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கும். அதெல்லாம் எல்லா வகையிலும் ஏற்றத்தை தர மாதிரி தான் இருக்கு. எங்க கவனமா இருக்குன்னு சொல்லிட்டேன், ஆரம்பத்துல சொல்லிட்டேன். குடும்பம், தாய் தந்தை, கணவராக இருக்க ஆண்கள் இந்த வீடியோ பார்த்தா மனைவி, மனைவியாக இருக்கும் பட்சத்தில் கணவனுடைய உடல்நிலை, உடல்நிலை இல்ல பொதுவா அவங்களோட இதே வந்து உங்களுக்கு எதிரா இருக்க மாதிரி இருக்கும். இதுக்கு காரணம் ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் போறதும் ராசியில் கேது வர்றதும் ரொம்ப டேஞ்சரஸ் பர்சனா நீங்க தெரிவிங்க எல்லா கண்ணுக்கும். அதாவது யாருக்கும் கண்ட்ரோல் ஆக மாட்டேங்கிறாங்க, அவங்க நோக்கத்துக்கு போறாங்க, எல்லாமே இயல்புக்கு மீறின, எல்லாமே இயல்புக்கு மீறின இருக்கும். அதாவது எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிட்டா பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி உள்ள சூழ்நிலை வரும். அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரி ஜனனகால ஜாதகம் தான் ப்ராப்ளத்தை சொல்லும். அப்படிங்கும் போதுல அந்த ப்ராப்ளத்துக்கு ஏத்தாப்புல அட்ஜஸ்ட் ஆகி போயிட்டீங்கன்னா எந்த ப்ராப்ளமும் இல்லை. அட்ஜஸ்ட் ஆகலைன்னா அங்க வந்து வாக்குவாதம் வரும் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கு. தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், வேலை சார்ந்த அமைப்புகள் தான் அற்புதமான யோகம். வேலையில கண்டிப்பா இடமாற்றம் இருக்கும் மக நட்சத்திரக்காரர்களுக்கு. சரியா? அடுத்தது பூர நட்சத்திரக்காரர்கள். பூர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் ராசியாதிபதி ராசிக்கு 12ல, நட்சத்திராதிபதி ஆட்சி பலத்துல. அப்படின்னா என்ன? சுகபோக வாழ்வு. அதாவது இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா படுத்து தூங்குவீங்க. என்னையா படுத்து தூங்குவீங்கன்னா, அதாவது உடம்பு சோம்பேறித்தனம். நான் சொன்னேன்ல, இந்த நேரத்துல பிரச்சனைன்னு பார்த்தா உங்களுக்கு சோம்பேறித்தனம் தான். ரொம்ப சோம்பலா இருப்பீங்க. பார்த்துக்குவோம், செஞ்சுக்குவோம், நாளைக்கு தானே, இன்னைக்கு ஏன் அவசரப்படுத்துற அப்படிங்கிற ஒரு கேர்லெஸ்ஸா இருப்பீங்க. ரொம்ப ஃப்ரீயா விடுவீங்க, ரொம்ப ஜாலியா இருக்கணும்னு நினைப்பீங்க, எதையும் கண்டுக்க மாட்டீங்க, யாருக்கும் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டீங்க. அதாவது மக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லாரையும் முக்கியத்துவம் கொடுத்து எல்லாரும் நோண்டிக்கிட்டு இருப்பாங்க. நீங்க எதையுமே கேர் பண்ண மாட்டீங்க. Don't care, விட்டுட்டு போடா, அடுத்த வேலையை பாடுறா, இருக்கிற அது அங்கேதான்டா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு சாதாரண மனநிலைக்கு வந்துருவீங்க. எல்லாத்தையும் ஓகே அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு வந்துருவீங்க. அதாவது அது என்னன்னா கேர்லெஸ், எதையுமே நம்ம பார்க்கணும்னு அவசியம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு. அதே மாதிரி திருமணமானவர்களாக இருக்கும் பட்சத்தில் இந்த நேரத்துல கணவன் மனைவி சற்று பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க மாலை போட்டு போற மாதிரி இருக்கும். பொதுவா நீங்க மாலையே போட மாட்டீங்க, பட் ஆனா நீங்களே மாலை இந்த நேரத்துல போட்டுருவீங்க. அதாவது கோயிலுக்கு போறேன் அப்படி பண்றேன். காரணம் என்ன, கேது வந்து உங்க நட்சத்திரத்துக்குள்ள வந்துடும் இன்னும் கொஞ்ச நாள்ல. அப்படி கேது நட்சத்திரத்துக்குள்ள வந்தா என்ன ஆகும், நீங்களே சாமியார் அப்படின்றீங்க. நான் எனக்கு சாமியை தவிர வேற எதுவும் தெரியாது அப்படின்றீங்க. அந்த அளவுக்கு ஒரு ஆன்மீகவாதியாகவும் சமயத்துல மாறுற மாதிரி இந்த மாதத்துல இருந்தே அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்க ஒரு ஆன்மீகவாதி மாதிரியும் அந்த ஆன்மீகத்தால தொழில் உயர்ந்த மாதிரியும் ஆன்மீக முக்கியமா இந்த வேதம் ஓதுற ஐயர்களுக்கும் சிற்பிகளுக்கும் இது ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த காலகட்டத்துல நல்ல பெரிய பெரிய ப்ராஜெக்டே நீங்க பிடிக்க முடியும். அதாவது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கோயில் பணி சிறப்பா செய்வீங்க, அற்புதமா செய்வீங்க. அதாவது பேர் வாங்குறதும்பாங்கல்ல, எப்பயோ செஞ்ச வேலை கூட இன்னைக்கு நீங்க பேர் வாங்குவீங்க. கலைத்துறையில இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் ஒரு அற்புதமான காலகட்டம் இது. இந்த காலகட்டத்தை பயன்படுத்திங்க. கலை சார்ந்த அமைப்புல ஞானிகளாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, சரிங்களா? அதே மாதிரி தொழில் சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், வீடு சார்ந்த அமைப்பா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருக்கு, எந்த குறையும் இல்லை. சரியா? அடுத்தது உத்திர நட்சத்திரக்காரர்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் வாய் தான், வாயை குறைங்க, தேவையில்லாம டென்ஷன் ஆகாதீங்க. செவ்வாய்க்கு எதுவும் நினைவு, இந்த இணைவே உங்க நட்சத்திராதிபதியும் சூரியன், உங்க ராசியாதிபதியும் சூரியன், ரெண்டுமே சூடு. இந்த சூடோட செவ்வாய்க்கு அதோட அதாவது சூடமா இருந்த நீங்க எரிமலையா மாற போறீங்க. அதைத்தான் சொல்லணும். சூடமா இருந்த நீங்க சூடம் மாதிரி சுத்திட்டு இருக்க நீங்க எரிமலையா மாற போறீங்க. எதுக்கு கோவப்படுறோம், ஏன் கோவப்படுறோம்னு உங்களுக்கே தெரியாத அளவுக்கு காட்டுத்தனமான வேகம் உங்களை குடிகொண்டிருக்கும். ராசிக்கு 12ல உங்க நட்சத்திராதிபதி, ராசிக்கு பக்கத்துல 12ல உங்க ராசியாதிபதி. அப்ப தன்னை அறியாத வேகம், தன்னை அறியாத சக்தி உங்களை அதாவது சொல்லுவாங்கல்ல, நான் இதை பண்ணுவேன்னு எனக்கே தெரியாதடா அப்படிங்கிற. என்ன சொல்லணும்னா சயின்டிபிக்கா சொல்லணும்னா ஒரு சிலருக்கு அட்ரினல் அதிகமா சொல்லணும், டக்குனு இப்ப வெடி வெடிக்கும் போது திடீர்னு ஏதாவது இருந்தாலும் இது பண்ணிடுவோம்ல, அந்த எருமகன் படத்துல பண்ணி காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரும். அதாவது எந்நேரமும் ஒரு பதட்ட உணர்வோடையும் எமோஷனலா நீங்க பாதிக்கப்பட்டவர் மாதிரியும் சட்டனா செய்யற மாதிரியும் இருக்கும். டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டவரா இருப்பீங்க. உணர்ச்சிகளை கையால கத்துக்கங்க. உணர்ச்சிகளை கையால கத்துக்கலன்னா எல்லாமே ஃபெயிலியர் ஆயிரும். அதே உணர்ச்சிகளை கையால கத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே சக்சஸும் ஆயிரும். இன்னும் சொல்ல போனா தொழில் ரீதியா உங்களுக்கு 10ஆம் ராசிக்கு 10ஆம் அடி சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கிறனா மருத்துவம் சார்ந்த தொழில இருக்கிறவங்களுக்கு அற்புதமான யோகங்க, நல்லா சம்பாத்தியம் இருக்குங்க. அதே மாதிரி பூமி வாங்குறதா இருக்கட்டும், கால்நடை சார்ந்த அமைப்பு வாங்குறதா இருக்கட்டும், செவ்வாய்க்கு அது இணைவா இருக்கு, நான் எப்படியா வாங்குவேன், அதெல்லாம் பிரச்சனை வராதா அப்படின்னு கேட்டா பிரச்சனை வராது, அதெல்லாம் வாங்கி போடுவீங்க நீங்க. டக்கு டக்குன்னு அடுத்தடுத்து வீடு கட்டுறதா இருக்கட்டும், பூமி வாக்கியமா இருக்கட்டும், எல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட், சர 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 சரன்னு இன்வெஸ்ட்மெண்ட் ஏத்துவீங்க.
ஒரு இடத்துக்கு போய் சம்பாரிச்சு நகை வாங்கிட்டு வருவோம், ஒரு இடத்துல போய் சம்பாரிச்சு இடம் வாங்கிட்டு வருவோம். தூர தேசத்துல உள்ள இடங்கள், தூர தேசத்துல உள்ள நகைகள் உங்கள் கைக்கு தேடி வரும். அதே மாதிரி லாட்ரி சம்பந்தப்பட்ட அமைப்புகள், லாட்ரி உண்மையிலே உங்களுக்கு இந்த நேரத்துல உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உடனே எல்லாரும் அதுக்காண்டி போய் இது பண்ணாதீங்க. ராசிக்கு 12 சூரியன் இருக்காரு. குருட்டு யோகம் கிடைக்கணுங்கிறது இயல்பு. அந்த குருட்டு யோகம் வந்து இப்ப உதாரணத்துக்கு கடன் சார்ந்த அமைப்பு மாதிரியும் காமிக்கலாம், இல்லாட்டி நண்பர்கள் சார்ந்த உதவி மூலியமாவும் வாங்கிக்கலாம். நீங்க இப்படி லாட்ரின்னு போடுறது உங்களோட ஐடியா தான், அதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க. சரியா? மற்றபடி உடல் சார்ந்த அமைப்புன்னு பார்க்கும்போது எல்லாமே நல்லா இருக்கு. கணவன் மனைவி இடையே உள்ள ஒற்றுமை கொஞ்சம் பாதிக்கும். குழந்தைகள் சார்ந்த அமைப்பு அற்புதமான யோக பலன்களை தரும். காதல்ல வெற்றி பெறுவீங்க. இன்னும் சொல்ல போனா ஆடி மாசத்துல யாரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடாதீங்க. ஒரு சிலர் அதுக்கு கூட ஏற்பாடு பண்ணி ஓடுவீங்க. காரணம் என்ன, சூரியனோட புதன் சேர்ந்து 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கும் போதுதான் ஒரு சிலருக்கு புத்தி தடுமாறி ரெஜிஸ்டர் மேரேஜ் பதட்டம் சொன்னல, பதட்டத்தை வந்து அவசர அவசரமா இந்த நேரத்துல நம்ம யாரும் இது பண்ண மாட்டாங்க, வா இப்ப ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் ஐடியா மூளை உங்களுக்கு அப்படியெல்லாம் யோசனை செய்யும். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.